அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக்கனாமிக்ஸ். இப்போ இந்த நீங்கள் காணொலி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ, எக்கனாமிக்ஸ் மேஜர் சப்ஜெக்ட் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, கண்டிப்பாக இந்த காணொலி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ இந்த காணொலி நான் என்ன சொல்கிறேன் அதை மட்டும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ நான் எப்படி போஸ்டிங் வாங்கினேனோ அதேமாரி நீங்களும் போஸ்டிங் வாங்கணும்னு சொல்லி தான் ஒரு எண்ணத்தில் ஒரு எண்ணத்தில் தான் நாம் இந்த காணொலியை போடுறோம். ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் கஷ்டப்பட்டு பிஜிடிஆர்பி ரெடி பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுவீங்க. Okay, hard work never fails. So வாங்க நம்ம காணொலிக்கு போகலாம். இந்த காணொலி ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நானும் எக்கனாமிக்ஸ் மேஜர் தான், நான் எப்படியெல்லாம் படித்தேன். ஸோ இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்களும் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஸோ மெத்தட் மட்டும் கிடையாது, மெட்டீரியல்ஸும் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மெட்டீரியல்ஸ் ஏற்கனவே வாங்கி வச்சுருப்பீங்க, ஏதாவது ஒரு சென்டரில் மெட்டீரியல்ஸை வாங்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த மெட்டீரியல்ஸ் நமக்கு எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல் ஆகுமா? அந்த மெட்டீரியல்ஸு எக்கனாமிக்ஸு ஏற்கனவே எக்கனாமிக்ஸ் படித்தவங்க ப்ரிப்பேர் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நிறைய சென்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியல்ஸை நம்ம ரெடி பண்ணிட்டு போனால் தான், படிச்சுட்டு போனால் தான் நம்மளால் வெற்றி பெற முடியும். அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் ஈஸியாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக வராது. கண்டிப்பாக ஓரளவுக்கு நமக்கு டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அந்த டிஃபிகல்ட்டிஸ் நம்ம ஃபேஸ் பண்ணோன்னா அதுக்கு நம்ம தரவாக படிச்சுட்டு போயே ஆகணும். அப்போ தரவாக படிக்கணும்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல் இருக்கணும். ஸோ அப்போ மெட்டீரியல் நம்ம தகுந்த மெட்டீரியல் வாங்கணும்னா நம்ம நல்லா படிச்சுட்டு போகலாம். ஸோ இப்போ பாருங்கள், நான் இந்த நியூ சிலபஸ்க்கு ஏற்ற என்கிட்ட மெட்டீரியல் ஏற்கனவே இருக்குது. ஸோ நான் படித்த மெட்டீரியலும் இருக்குது. ஸோ இப்போ நான் நியூ சிலபஸ்க்கு ஏற்ற சில ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட கேட்டு ரெடி பண்ண மெட்டீரியல்ஸும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நியூ சிலபஸில் பாருங்கள், நமக்கு மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னு இருக்கா? மைக்ரோ எக்கனாமிக்ஸில் பாருங்கள், theory of consumer behaviour, cardinal, ordinal. So இப்போ பாருங்கள், எத்தனை யூனிட் நம்ம ஒரே யூனிட்ல எத்தனை டாபிக்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த அனைத்து டாபிக்ஸும் நம்ம நம்ம என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ மைக்ரோ எக்கனாமிக்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துடும். ஸோ மைக்ரோ எக்கனாமிக்ஸில் பாருங்கள், மொத்தமாக பதினாறு பிடிஎஃப் என்கிட்ட இருக்குது. அப்போ பதினாறுலேயும் முழுமையான விளக்கம் இருக்கும். ஸோ பாருங்கள், Engel curve, monopolistic, utility, Cobb Douglas, cost and analysis, Cobb web, demand analysis, oligopoly, theory of oligopoly, general equilibrium, form of market, monopoly, types of goods, இந்த மாதிரி மைக்ரோ எக்கனாமிக் டெஸ்ட் சீரிஸ் இருக்குது. அந்த டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா நூறு ஐநூறுக்கு மேலே கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் இப்போ டெஸ்ட் சீரிஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது பாருங்கள், எத்தனை கொஸ்டின்ஸ் அவைலபிள் இருக்குது பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே போயிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம ரிலேட்டடான இந்த கொஸ்டின்ஸ் நம்ம கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம்னா ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், ஐநூறுக்கு மேலே தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த எல்லா கொஸ்டின்ஸும் முக்கியமான கொஸ்டின்ஸு. இது ஏற்கனவே அடிக்கடி பிஜிடி மற்ற ஸ்டேட்டில் பிஜிடியில் கேட்ட கொஸ்டின்ஸு, அந்த கொஸ்டின்ஸ் தான் நம்ம இப்போது உங்களுக்கு ரெஃபரலாக நம்ம காமிச்சிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், வெறும் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் மட்டும், இது மொத்தம் இது கிடையாது, கொஸ்டின் ப்ளஸ் உங்களுக்கு ஆன்சர் கீ. ஸோ இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆறுநூறு கொஸ்டின்ஸ் மேலே இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஆறுநூறு கொஸ்டின்ஸ்க்கு உண்டான உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ இருக்குது. ஸோ இது வெறும் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் ஒரே ஒரு யூனிட். நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனோம்னா மைக்ரோ எக்கனாமிக்ஸில் நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ஈஸியாக பதில் சொல்லிடலாம். நமக்கு மைக்ரோ எக்கனாமிக்ஸில் எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ஈஸியாக நம்ம பதில் சொல்லிடலாம். ஸோ இப்போ வாங்க அடுத்து நம்ம பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா macro economics. So macro economics பாருங்க, national income, social accounting, so Keynes, classical Keynes, consumption, investment பார்த்தீங்களா? இந்த நியூ நியூ சிலபஸ் படி அதே நம்மக்கிட்ட இருக்கிற மெட்டீரியல்ஸ் பாருங்கள். ஸோ மேக்ரோ எக்கனாமிக்ஸு, ஸோ இதே மாதிரி நம்ம அங்கே பார்த்த மாதிரி national income, consumption function, theory of investment, Keynes, so Mundell framing, மொத்தம் பதி மேக்ரோ எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M C Q practice, so new classical economic concept, theory, Phillips curve, so இது எல்லாமே மேக்ரோ எக்கனாமிக்ஸில் உங்களுக்கு அடங்கிரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நம்ம மேக்ரோ எக்கனாமிக்ஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் பாருங்கள், எத்தனை கொஸ்டின்ஸ் நம்ம உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் இருக்குது. ஏற்கனவே பிஜிடிஆர்பியில் மற்ற ஸ்டேட்டில் கேட்ட பிஜிடிஆர்பி இது எல்லாமே உங்களுக்கு இதுலேயே அடங்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். ஸோ இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனீங்கன்னா நான் கேரண்டி, இதை மட்டும் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எல்லா வகையான கொஸ்டின்ஸும் இருக்குது. அவங்க மேத்ஸ் the following கேட்பாங்களா கேட்பாங்களா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ அவங்க நியூமரிக்கல் கேட்டாங்கன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்குது. ஏற்கனவே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் எப்போ யூஜிசி நெட்டில் கேட்டிருந்த கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நாம் கொடுக்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிலபஸ்லேயே உங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா வந்துடும். ஸோ அதேமாரி அடுத்த சிலபஸ் பாருங்கள், மான் மணி மா so money banking. So money பேங்கிங்கில் பாருங்கள். ஸோ இந்த மணி பேங்கிங் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் எக்கனாமிக்கில் international economic. So money banking நம்ம தனியாக வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக் பார்த்துட்டு வரோம். ஸோ இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக் பாருங்கள், the theory of and trade, N employment, அதுக்கப்புறமா economic development, the theory of international trade. So இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வாரியாக. ஸோ இன்டர்நேஷ்னல் ட்ரேட் நம்ம பார்த்துட்டு வருவோம்.
பாருங்க, இன்டர்நேஷ்னல் ட்ரேட் பார்த்தீங்கன்னா theory of and consumption consumer, the theory of devaluation, theory of new classical economics, H O theory. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஸ்டாண்டர்டு, இதை மட்டும் நம்ம படித்தாலே போதும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் ஒரு நூறு கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதில் நூறு கொஸ்டின் வித்து ஆன்சரோட, ஸோ நூறு கொஸ்டின் வித் ஆன்சர், இதை மட்டும் நம்ம படிச்சுட்டு போனாலே போதுமானது. நமக்கு ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வேலை வாய்ப்பு ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல மதிப்பெண் எடுத்துடலாம். ஸோ அதேமாதிரி international economic, public finance, so public ஃபினான்ஸில் எம்சிக்யூஸு, அதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி, இந்தியன் எக்கனாமிலேயே உங்களுக்கு எம்சிக்யூஸ். அந்த இந்தியன் எக்கனாமிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி அண்ட் பேங்கிங் அந்த டாபிக் வந்துடும். நமக்கு அங்கே யூனிட் தனியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தனி யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரே யூனிட்ல ஒரே பிடிஎஃப்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மணி அண்ட் பேங்கிங் அதில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நம்ம நம்மளுடைய பிடிஎஃப் மூலியமாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ யாருக்கெல்லாம் அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக், ஸோ ஸ்டாட்டிஸ்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நமக்கு நமக்கு கண்டிப்பாக அதில் ஸ்டாட்டிஸ்டிக்கில் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கு, ஸோ அதுக்கப்புறமா நமக்கு என்வாயன்மெண்டல் எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் எக்கனாமெட்ரிக்ஸு, அதுக்கப்புறம் mathematical economics, so mathematical economics. So இதெல்லாமே நமக்கு சிலபஸில் உண்டு. இதெல்லாமே நமக்கு பார்த்தீங்கன்னா public economics, environmental growth and development, economic growth and development, environmental economics, Indian economy, Indian economy one, Indian economic two, அது ரெண்டுமே சேர்த்து நம்ம ஒரு இது கொடுக்குறோம். இந்த குவான்டிட்டிவ் மெத்தடில் உங்களுக்கு என்ன வரும்னா மேத்தமெட்டிக்கல் எக்கனாமிக்ஸ் வந்துடும், ஸ்டாட்டிஸ்டிக் வந்துடும். ஸோ இது மொத்தமாகவே நம்ம என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு இந்த பத்து யூனிட் உண்டான மெட்டீரியல்ஸ் நம்மக்கிட்ட தரவாக இருக்குது. யாரெல்லாம் கோச்சிங் சென்டர் போய் உங்களால் ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா செலவு பண்ணி உங்களால் இந்த மெட்டீரியல்ஸ் வாங்கி உங்களால் படிக்க முடியலன்னா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். சரி, இது ஃப்ரீயா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இல்லை ஃப்ரீயா இல்லை காஸ்ட்டா அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே நான் கொடுக்குறதுக்கு இருந்தேன். ஆனால் நம்ம ஃப்ரீயாக நம்ம எதுவுமே எது ஏதாவது நம்ம ஃப்ரீயாக வாங்கினோன்னா அதை நம்ம அலட்சியமாக ஏற்றுப்போம். ஸோ அதனால் இதை பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டும் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜிகேயும் ப்ளஸ் சைக்காலஜி என்கிட்ட இருக்கிற நோட்ஸும் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஜிகே பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்கிட்ட ஃபுல்லாக ஜிகே நோட்ஸ் இருக்குது, இங்கிலீஷ் மீடியமில் தான். சைக்காலஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தமிழ் மீடியமில் படித்த நோட்ஸ் சில நோட்ஸ் இருக்குது, நான் படித்த நோட்ஸ் இருக்குது, நான் படித்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் இருக்குது. ஸோ வர வர நான் என்ன பண்ணுவேன், அடுத்தடுத்த காணொலியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சைக்காலஜி நோட்ஸ் இந்த நியூ சிலபஸ்க்கு ரீதியாக எஜுகேஷன் சைக்காலஜி நோட்ஸை நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் மட்டும் பார்த்தீங்கன்னா only five ninety nine. So யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸில் கண்டிப்பாக நான் வேலை வாய்ப்பு வாங்கணும் சார், எக்கனாமிக்ஸ் படிக்கிறதுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது only English medium, Tamil medium கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிங்க. இதை மட்டும் படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கன்ஃபார்ம். ஸோ இதை மட்டும் தரவாக படிச்சுட்டு போனாலே போஸ்டிங் உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடச்சிரும். ஸோ அனைவரும் அரசு வேலைக்கு போகணும்னு சொல்லி தான் நம்மளுடைய எண்ணம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போவீங்கன்னு சொல்லி கூறி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.